நான் உங்கள்கிட்ட பல முறை கேட்டு பார்த்துட்டேன், ரெண்டு பேரும் செய்யற தப்ப ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன நடக்குன்னு தெரியாது. ஒழுங்கா சொல்லுங்க, ஆயிஷாவோட ஜாமெட்ரி பாக்ஸை யார் எடுத்தது? நீங்க ரெண்டு பேரும் தான் அவங்க பைய வச்சுக்கிட்டு இருந்ததை ஆயிஷா சொல்றா. ஒழுங்கா உண்மையை ஒத்துக்கங்க, என்னை கோவப்படுத்தி பார்க்காதீங்க.
நான் பார்த்தேன் சார், இவன் தான் ஆயிஷா பேக்கை எடுத்தான். ஆயிஷா பேக்கில் உள்ள ஜாமெட்ரி பாக்ஸையும் எடுத்தான். அதை நான் பார்த்துட்டேன். நான் ஓடி போய் அவன்கிட்ட அந்த பைய புடுங்கினேன். திருடுறது தப்புடா அப்படின்னு சொல்லி அவனை திட்டினேன். இவன் என்னன்னா என்னைய சேர்த்து உங்கள்கிட்ட மாட்டி விட்டுட்டான் சார். நான் அந்த ஜாமெட்ரி பாக்ஸை எடுக்கல சார், இவன் தான் சார் எடுத்தான். சார் இவன் தான் சார் எடுத்தா, நான் எடுக்கல சார். இவன் என் மேல உள்ள கோவத்துல நான் தான் திருடிட்டேன்ட்டு பொய் சொல்றான் சார்.
அப்ப ரெண்டு பேரும் உண்மையை ஒத்துக்க மாட்டீங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பொய் சொல்லிக்கிட்டு இருக்க போறீங்க. இனிமேலும் உங்கள்கிட்ட பேசிய பிரயோஜனம் இல்லை. ரெண்டு பேரும் வெளியில போங்க. போய் முட்டி போட்டுட்டு ரெண்டு பேரும் உண்மையை ஒத்துக்கிட்ட உள்ள வாங்க. இல்லைண்டா ஸ்கூலு முடிகிற வரலாம் முட்டி போட்டுட்டே கடங்க. போங்க, இப்போ போங்க. ரெண்டு பேரும் வெளியில போய் முட்டி போடுங்க.
டேய், நீ தானடா திருடுன, ஏன்டா பொய் சொல்ற? என்ன ஏன்டா மாட்டி விட்ட? நான் எப்படா திருடுன? நான் தான் திருடுனேன், அது உண்மைதான். அதை நீ பார்த்துட்டு பார்த்துட்டு பேசாம போயிருக்கலாம். ஏன் போய் சார்ட்ட மாட்டி விட்ட? அதனால தான் நான் சார்ட்ட போய் சொல்லி உன்னையும் மாட்டி விட்டுட்டேன். டேய், நீ எத்தனை தப்பு தெரியுமாடா பண்ணிருக்க? மூணு தப்பு பண்ணிருக்கடா. முத தப்பு நீ திருடுனது, ரெண்டாவது தப்பு சார்ட்ட திருடலன்னு சொல்லி பொய் சொன்னது, மூணாவது தப்பு தப்பு செய்யாத ஒருவர் மீது பைய தூக்கி போட்டது. இந்த மாதிரி அதிகமான தப்பு பண்ணனா அல்லா கிட்ட தண்டனை கிடைக்கின்ற. போய் அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேளுடா. அம்மா, நான் ஏமா பெரிய பிள்ளையா போனேன்? இந்த மாதிரி சின்ன பாப்பாவே இருந்திருக்கலாம்ல. ஏமா அப்துல்லா செல்லம், ஏன் என்னாச்சு? ஏமா இவ்வளோ கோவமா இருக்கிற நீனு? நான் செய்யாத தப்புக்கு சார் என்ன முட்டி போட வச்சிட்டாங்கம்மா. என் ஸ்கூல்ல என் கூட படிக்கிறவன் ஒரு பொருளை திருடிட்டான். அதை நான் பார்த்துட்டேன். திருடுறது தப்புடான்னு நான் அவன்கிட்ட சொன்னேன். அவன் கேட்கவே இல்லை. நான் போய் சார்ட்ட மாட்டி விட்டுட்டேன். அவன் அப்படி சார்ட்ட வந்து நான் திருடல சார், இவன் தான் திருடுனான்னு சொல்லி என்னவன் என்ன மாட்டி விட்டுட்டான். நான் செய்யாத தப்புக்காக சார் என்ன முட்டி போட சொல்லிட்டாரு. நான் சின்ன பிள்ளையா இருந்திருந்தா வீட்டிலே இருந்திருக்கலாம்ல, உன் கூடவே இருந்திருப்பேன். இப்ப பெரிய பிள்ளையா போனதுனால செய்யாத தப்புக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்கிறேன். வெளியில போக பிடிக்கல, ஸ்கூலு போக எனக்கு பிடிக்கலமா. இச்செல்லமே, கவலைப்படாதம்மா. இந்த உலகத்துல எல்லாருமே நல்லவங்களா இருக்க முடியாதுமா. அல்லாஹ் தஆலா நல்லவங்களையும் படைச்சிருக்கிறா, கெட்டவங்களையும் படைச்சிருக்கிறா. நீ இந்த உலகத்துல நல்லது கெட்டதை சந்திக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குமா. இதுதான் உனக்கு ஆரம்பம் அப்துல்லா செல்லம். இன்னும் போக போக நீ பல மக்களை சந்திக்க கூடும். அதில் நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். அதற்காக கெட்டவர்களை கண்டு நாம் பயந்துவிடக்கூடாது. அவர்கள் செய்யும் தவறை நாம் சுட்டி காட்ட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், உங்களில் எவரேனும் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் அதை கையால் தடுக்கட்டும். அப்படி முடியவில்லை என்றால் அதனை நாவினால் தடுக்கட்டும். அப்படி முடியவில்லை என்றால் அதனை தன் உள்ளத்தால் வெறுத்து ஒதுக்கட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். கெட்டவர்களை கண்டு பயந்துகிட்டு நம்ம வீட்டிலே இருக்கக்கூடாதுமா. நாம் அல்லாஹ் கூறிய வழிமுறையை பின்பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முறையையும் பின்பற்றி நாம் வாழ்ந்து வர வேண்டுமா. ஒருவர் மீது பொய்யான பழி போடுவதை பற்றி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான். ஈமான் கொண்ட ஆண்களையும் ஈமான் கொண்ட பெண்களையும் செய்யாத எதையும் செய்ததாக கூறி எவர் நோய்பினை செய்கிறார்களோ அவர் நிச்சயமாக அவதூறையும் வெளிப்படையான பாவத்தையுமே சுமந்து கொள்கின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஒரு முஃமின் திட்டுபவனாகவோ சபிப்பவனாகவோ ஒரு கெட்ட செயலை புரிபவனாகவோ கெட்ட வார்த்தை பேசுபவனாகவோ இருக்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அதேபோல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், எவரேனும் சரி உன்னிடம் உள்ள குறைகளை சொல்லி உன்னை திட்டினால் நீ அவனுடைய குறைகளை சொல்லி திட்டாதே, காரணம் அந்த பாவம் அவனையே சாரும் என்று கூறுகிறார்கள். அதேபோல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் ஒன்று நல்லதையே பேசட்டும் அல்லது வாயை மூடி இருக்கட்டும். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தர வேண்டாம் என்று கூறுகிறார்கள். அப்துல்லா செல்லம், மற்றவர்கள் செய்வதைக் கண்டு நாம் பயப்படக்கூடாதுமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, நான் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் மூப்பிலிருந்தும் மூப்பிலிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன். மேலும் வாழ்வின் சோதனையிலிருந்தும் இறப்பின் சோதனையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தருகிறேன். மேலும் கபூரின் வேதனையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்று பிரார்த்தனை செய்வார்கள் அப்துல்லா. அதேபோல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பலமான இறை நம்பிக்கையாளர் பலவீனமான இறை நம்பிக்கையாளரை விட விடச் சிறந்தவரும் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவரும் ஆவார் என்று கூறுகிறார்கள். அதேபோல் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழிந்தொழிக்கும் ஏழு பெரும் பாவங்களை தவிருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கள் அல்லாஹ்வின் தூதரை அவை எவை என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பதும் சூனியம் செய்வதும் நியாயமின்றி கொல்லக்கூடாதே என்று அல்லாஹ் புனிதப்படுத்தியுள்ள உயிரை கொல்வதும் வட்டி உண்பதும் அனாதைகளின் சொத்தை உண்பதும் போரின் போது புறமுதுகிட்டு ஓடுவதும் அப்பாவிகளான இறை நம்பிக்கை கொண்ட கற்புள்ள பெண்களின் மீது அவதூறு கூறுவதும் தான் என்று கூறினார்கள். அப்துல்லா செல்லம், மற்றவர்கள் செய்வதைக் கண்டு நாம் பயப்படக்கூடாதுமா. அதுக்குள்ள இஸ்லாம் ஐஎல்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.